ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது அரசு பள்ளி மாணவர்களுக்கு விரைவில் பயோமெட்ரிக் மூலம் வருகை பதிவு செய்யப்படும் என தமிழக அரசு ஒரு சூப்பரான அறிவிப்பை வந்து அமல்படுத்த போகிறதா சொல்லியிருக்காங்க. அந்த பயோமெட்ரிக் சிஸ்டத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரசு பள்ளி மாணவர்களுக்கு விரைவில் பயோமெட்ரிக் மூலம் வருகை பதிவு அறிமுகம் செய்யப்படும் என தமிழக பள்ளி கல்வித்துறை வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னாக்கா, தமிழக பள்ளி கல்வித்துறை விரைவில் மாணவர்களுக்கு பயோமெட்ரிக் வருகை பதிவேடு முறையை அமல்படுத்தப்பட்டு உள்ளது. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இந்த முறை வந்து அமல்படுத்தப்பட உள்ளதாகவும் திட்டமிடப்பட்டுள்ளது. சில அரசு பள்ளிகளில் பரிச்சார்ந்த முறையில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருது. கல்வி நிலையங்கள், வணிக நிறுவனங்கள், அரசு மற்றும் தனியார் அலுவலகங்களில் ஊழியர்கள் வருகை பதிவு முறைகேடுகளை தடுக்கவும் நிர்வாக வசதிகளுக்காகவும் பயோமெட்ரிக் வருகை பதிவு வந்து பின்பற்றப்படுவது வருது. கார்ப்பரேட் நிறுவனங்கள் மட்டுமின்றி சிறிய கடைகளிலும் இம்முறை வந்து பயன்பாட்டில் உள்ளது. ஊழியர்களின் விரல் ரேகை அடிப்படையில் வருகை பதிவு விவரம் வந்து பதிவு செய்யப்படுகிறது. இந்த பயோமெட்ரிக் வருகை பதிவு திட்டத்தை தமிழகம் முழுவதும் அனைத்து அரசு உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இறுதியில் ஆசிரியர்கள் வருகை பதிவு செய்ய தமிழக அரசு அறிமுகம் செய்துள்ளது. இந்த நிலையில தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் மாணவர்களுக்கும் பயோமெட்ரிக் வருகை பதிவு சோதனை முறையில் அறிமுகமாகிறது. செங்கல்பட்டு மாவட்டம் பல்லாவரம் மறைமலை அடிகளார் அரசு பள்ளியில் இந்த திட்டம் சோதனை முறையில் அமலாகிறது. அதாவது ஆறாவது முதல் எட்டாம் வகுப்பு வரை பயிலும் முந்நூறு மாணவர்களுக்கு பயோமெட்ரிக் முறை வந்து பயன்படுத்தப்படும் எனவும் சொல்லப்படுது. இந்த திட்டத்தின் செயல்பாடுகளுக்கு ஏற்ப மற்ற பள்ளிகளும் பயோமெட்ரிக் வருகை பதிவு விரிவுபடுத்த அதிகாரிகள் முடிவு செய்துள்ளனர். இந்த திட்டம் அமலானதால அரசின் நலத்திட்டங்களை தவறாக கணக்கிடுவது, மாணவர்கள் எண்ணிக்கையில் போலிகளை சேர்த்து ஆசிரியர்கள் நியமனத்தை தக்க வைத்துக் கொள்வது போன்ற பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். பயோமெட்ரிக் கருவி பொருத்துவதன் மூலம் பள்ளிகளில் வருகை பதிவு அளிக்க முடியாத ஆவணமாகிவிடும் என கல்வித்துறை வட்டாரங்கள் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த செய்தி பார்த்தீங்கன்னாக்கா, தமிழக அரசு பள்ளிகளில் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு பயோமெட்ரிக் சிஸ்டத்தை கொண்டு வர போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த பயோமெட்ரிக் சிஸ்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குறிப்பிட்ட பள்ளிகளில் அமல்படுத்துறதா சொல்லியிருக்காங்க. அதாவது முந்நூறு மாணவர்களுக்கு பயோமெட்ரிக் முறையில் அவங்களுடைய வருகை பதிவேடு, அதாவது அட்டனன்ஸ் எடுக்கிறாங்க. ஸோ ஃபிங்கர் பிரிண்ட் மூலயமா அவங்களுடைய வருகை பதிவு வந்து கணக்கீடு செய்து அதை வந்து ஃபாலோ பண்ணி மற்ற பள்ளிகளில் அதை வந்து அமல்படுத்த போகிறதா சொல்லியிருக்காங்க. சென்னையில் இருக்கக்கூடிய அரசு மேல்நிலைப் பள்ளியில் இது வந்து ஒரு ஸ்கூலில் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஆசிரியர்கள் மட்டுமே இந்த வருகை பதிவேடு இருந்த கட்டத்தை தாண்டி மாணவர்களுக்கும் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் ஃபிங்கர் பிரிண்ட் மூலயமா வந்து வருகை பதிவு வந்து எடுக்க போகிறது வந்து உண்மையாலுமே ஒரு டிஜிட்டல் வடிவிலான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு மெத்தட் தான். ஸோ இந்த சிஸ்டம் பார்த்தீங்கன்னாக்கா சக்ஸஸ் ஆச்சுனாக்கா நிறைய பள்ளிகளில் எவ்வளோ மாணவர்கள் இருக்கிறாங்க என்ற டீட்டெயில்ஸ் வந்து ஈஸியாக எடுக்க முடியும். எவ்வளோ மாணவர்கள் வந்து வந்து போயிட்டு படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில் எடுத்துக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த சலுகைகள் வழங்குறாங்கல்ல, அந்த சலுகைகளை வந்து கரெக்டான மாணவர்களுக்கு போய் சேருதான்ற விவரத்தையும் வந்து இது மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ முறைகேடுகளை தடுக்கிறதுக்கு இந்த biometric system வந்து அமல்படுத்தினாங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்கீமை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா இருக்காதா? உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.